ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மா, டைம் ஆச்சுங்கம்மா, லன்ச் ரெடியா? கேட்டாள் ரமா. ஓ, ரெடி ஆயிடுச்சும்மா, இந்தா ரமா, உனக்கு பிடிச்ச tomato rice and potato kurma என்றாள் அம்மா அனு. தேங்க்ஸ்மா என்றாள் ரமா. ஏய் ரமா, வா வா, ஆல்ரெடி we are late என்று அவளை தன் சைக்கிளில் பள்ளிக்கு அழைத்து சென்றாள் தோழி பாமா. Thanks மாமா என்றாள் ரமா. ஏய் என்ன ரமாணி, உங்க அம்மா லஞ்ச் தந்தா thanks சொல்கிறேன், நான் உன்னை சைக்கிளில் ஸ்கூல் அழைத்து வந்தால் எனக்கு thanks சொல்கிறேன், எதுக்கு இதெல்லாம் ரமா கேட்டாள் பாமா. ஒருவர் செய்யும் சின்ன சின்ன உதவிகளுக்கும் நாம் நன்றி சொன்னால் அவர்கள் மனம் மகிழ்ச்சி அடையும் அல்லவா? அதனால்தான் நான் thanks சொல்கிறேன் பாமா என்றாள் ரமா. சரி சரி வா ரமா, அதோ எல்லாரும் கிரவுண்டுக்கு வந்துட்டாங்க பார், நாமும் போவோம் என்றாள் பாமா. கிரவுண்டில் நைன்த் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருந்தனர். குட் மார்னிங் டீச்சர் என்றனர் ஸ்டூடெண்ட்ஸ். Good morning. இப்போ நாம் எல்லாரும் இங்கே எதுக்கு வந்திருக்கோம் என்று தெரியுமா கேட்டார் பத்மா டீச்சர். தெரியலைங்க டீச்சர் என்றனர் மாணவிகள். இன்று உலக நன்றி தினம். நம்மை உலகில் பிறப்பித்த இறைவனுக்கு நாம் முதற்கண் நம் நன்றியை சொல்ல வேண்டும். அடுத்து நம்மை சீராட்டி பாராட்டி வளர்க்கின்ற பெற்றோருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். பிறகு நமக்கு பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்து நாம் உண்ண உணவு தரும் விவசாயிகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இவ்வாறு நாம் எல்லாரும் நன்றி சொன்னால் இறைவனும் மகிழ்ந்து நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார் என்றார் பத்மா டீச்சர். ஆமாங்க டீச்சர், இந்த ரமா அப்படித்தான் எல்லாத்துக்கும் thanks சொல்றா டீச்சர் என்றாள் பாமா. வெரி குட் ரமா, உனக்கு யார் இதை சொல்லி தந்தாங்க ரமா? கேட்டார் பத்மா டீச்சர். எங்க பாட்டி பாலு தான் சொல்லி தந்தாங்க டீச்சர் என்றாள் ரமா. ஒருவர் நமக்கு செய்த உதவியை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. அதே போல ஒருவர் செய்த தீமையை அப்போதே மறந்து விடுவது நல்லது. இதையேதான் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று திருவள்ளுவரும் கூறியிருக்கிறார். இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போதே ரமாவின் ஹேண்ட்பேக்கை ஒரு முகமூடி திருடன் எங்கிருந்தோ வந்து பிடுங்கிக் கொண்டு ஓடினான். யாராவது இந்த திருடனை பிடிங்களேன் என்று கத்தினாள் ரமா. ரமாவின் குரல் கேட்டு ஸ்கூலில் இருக்கும் ஜிம்மி நாய் ஓடி வந்தது. திருடனை ஓட ஓட விரட்டி ஹேண்ட்பேக் அவனிடமிருந்து பிடுங்கி கொண்டு வந்து ரமாவிடம் தந்தது ஜிம்மி நாய். Thanks Jimmy என்றாள் ரமா. அதற்கு பிடித்த பால் சாதம் ஜிம்மிக்கு சாப்பிட வைத்தாள் ரமா. டீச்சர், இந்த ஹேண்ட்பேக்கில் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த எல்லா பணமுமே இதில் தான் இருக்கு டீச்சர் என்றாள் ரமா. ஜிம்மி மட்டும் வராவிட்டால் திருடன் இந்நேரம் உன் பேகுடன் ஓடியிருப்பான் ரமா என்றாள் பாமா. ஆமாம் பாமா, ஜிம்மி தான் சரியான நேரத்தில் வந்து எனக்கு உதவி செய்தது. Thanks Jimmy என்றாள் ரமா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.